மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பேராசை பெரு நஷ்டம்ங்கிறத உணர்ந்தவங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும், இதுதான் இவங்களுடைய தனி பண்பு. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல உழைப்பாளிகள், நல்ல புத்திசாலிங்க. மற்றவங்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. யார்கிட்டையும் எதற்காகவும் நிற்க மாட்டாங்க. இவங்களுக்கு நிகர் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க மட்டும்தாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. கடவுள் படைத்த பொக்கிஷமா இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு ஐந்து கிரகங்களுடைய பலத்தின் காரணமா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப அதிர்ஷ்டமான பலன்கள் தேடி வரப்போகுதுங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் மிதுன ராசிக்கான ரகசிய பதிவுனே சொல்லலாங்க. உங்களுடைய எதிரிகளுக்கு மட்டும் இதை வந்து ஷேர் பண்ணிடாதீங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ஜம்முன்னு இருக்க போறீங்க, ஜாலியாக வாழ போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வந்து கதவை தட்ட போகுதுங்க. அது என்ன ஏதுங்கிறதை இப்போ தெளிவாக பார்க்கலாம். ராசியை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப சொல்லணும்னா மற்றவங்களால இவங்களுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஆனால் இவங்களால ஒருத்தவங்க கூட கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. இவங்களால பல பேர் வாழ்ந்திருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையும் இழந்து பல பேருடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பான பலன்கள்னு பார்த்தோம்னா சுருக்கமாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உத்தியோக பணிகளை இருக்கவங்களுக்கு முயற்சிகள் வெற்றியாக மாறும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். காரியங்கள் இருந்த தடைகள் தாமதங்கள் விலகி ஓடும். காரியங்கள் கைகூடி வரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் ரொம்ப கடமை உணர்வோடு செயல்படுவாங்க. அனாவசியமாக யாருடைய விஷயத்திலையும் தடையில்லாமல் இருந்தால் மட்டும் போதுங்க. வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டு. அடுத்து குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். விலை உயர்ந்த தங்க நகைகளை வாங்குவீங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும். குடும்ப கஷ்டங்கள் நீங்குவதனால குடும்பத்தோட குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டு வருவீங்க. அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் விருதுகள் கிடைக்கும். மாதம் முழுவதும் வெற்றி தொடருங்க. வெளிநாட்டு நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வகுப்பறையில் அரட்டை அடிப்பதை தவிர்த்துட்டு படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க. வெற்றி தொடரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துட்டோம்னா வெள்ளிக்கிழமைகள் தோறும் அம்மனை வழிபாடு செய்வதனால உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு மேலாகுங்க. மகிழ்ச்சிகளுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. குறைவில்லாத நிறைவான வாழ்க்கை அமைய பெறுவீங்க. இது சுருக்கமான விளக்கம். இப்போ இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கிரக நிலையோட அமைப்பு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு, கிரக மாற்றத்தினால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு, இந்த மாதத்துல எந்தெந்த விஷயங்கள் நடக்க போகுது, நீங்க எப்படி இருக்க போறீங்க, நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, தெளிவா பார்க்கலாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மிதுன ராசிக்கு மிருகசீரிஷம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திர பகவான், அவர் கூடவே செவ்வாய் பகவானும் கூட்டணியில நிற்கிறாருங்க. சுகஸ்தானத்துல கேது பகவானும், ரண ரோகஸ்தானத்துல புதன் பகவானும், கலஸ்தரஸ்தானத்துல சூரிய பகவானும், அஷ்டமஸ்தானத்துல சுக்கிர பகவானும், பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும், தொழில் ஸ்தானத்துல rahu பகவானும், ஐன ஜைன போகஸ்தானத்துல குரு பகவானும் வக்ர கதியில இருக்காங்க. இது கிரக மாற்றம்னு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு bhudhan பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. இனி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கலஸ்திரஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. மூன்றாவதா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மாற போறாருங்க. அடுத்து மாதத்தோட இறுதி நாட்களில் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்பு மற்றும் கிரக மாற்றத்தை பொறுத்த பலன்கள் இந்த மாதம் முழுவதுமே. முதல் விஷயம், நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்குங்க. இரண்டாவது நல்ல விஷயம், நீண்ட நாட்களாக ரொம்ப முயற்சி பண்ணியும் முடியாத காரியங்கள் எல்லாமே இப்போ ஈஸியாக முடியும், வெற்றியை கொடுக்கும். மூன்றாவது வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும், யோகம் உண்டாகும். நான்காவது செலவுகள் கட்டுக்குள்ள வருங்க. ஐந்தாவது மருத்துவ செலவுகள் மறையும். ஆறாவது வீட்டை விட்டு வெளியில தங்குனவங்க இப்ப வீடு தேடி வருவீங்க. சொந்த ஊர்லேயே வேலை அமையும், தொழில் அமையும். அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யறவங்க தொழில் வியாபாரத்துல வெற்றி உண்டுங்க, நல்ல வளர்ச்சி உண்டு. கடன் விவகாரங்கள் பைசா பாக்கி இல்லாம அடைக்கக்கூடிய அளவுக்கு பணவரவு தாராளமா இருக்குங்க. தொழில் தொடர்பான காரியங்கள் எல்லாமே சட்டுன்னு முடிஞ்சு முடிஞ்சிருங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளே நட்பு பாராட்டுவாங்க. அவங்களே சில சூட்சுமங்களை உங்களுடைய பணியிடங்களில் சொல்லி கொடுப்பாங்க. உங்களுடைய உழைப்பு உயர்வு அதிகமாகுங்க. உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. குடும்பத்தில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் ரெடியாகுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் தடைகள் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். போதுமான வருமானம் இல்லை, ஒரு நல்ல வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படி இருக்கவங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல சம்பளத்துடன் கூடிய உங்கள் தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகம் இருக்குங்க. வெளிநாட்டுக்காக வேலைக்கு செல்வீங்க. சொத்து விவரா விவகாரங்கள் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைக்குங்க. ஏதாவது கேஸ் விஷயமா கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த வழக்குகளை உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பெரியவர்களுடைய சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு தரும். கட்டாயம் சொத்து சம்மந்தப்பட்ட, நிலம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக தாங்க அமையும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளி குறையும், அந்யோன்யம் அதிகமாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அடுத்து உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி நண்பர்கள்கிட்டையும் சரி உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நீங்கள் எதிர்பார்த்த எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். அடுத்து கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு செலவுகள் கட்டுக்குள்ள வரும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களால் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குங்க. ஒரு சில விஷயத்துல கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து ஆயுதம், நெருப்பு இந்த மாதிரியான விஷயங்களை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வண் வண்டி வாகனங்களை பயணிக்கும் போது வேகம் இருக்கக்கூடாது. அடுத்து அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு எந்த காரியத்திலும் வெற்றி உண்டுங்க. ஆனால் அவசர முடிவை எடுக்கக்கூடாது. யார்கிட்டையும் தேவையில்லாத வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாதுங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. இதில் மட்டும் அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் திட்டம் தீட்டி சாதிக்கணுங்க. எதையும் யோசிக்காம எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடக்கூடாது. பேசுறதுக்கு தான் அதே மாதிரி பணவரத்து அப்படிங்கிறது கூடும், கையிருப்பு அதிகமாகும். முக்கியமான பணிகளில் தீர்க்கமான முடிவெடுப்பீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்விக்கான பணிகளில் வேகம் இருக்கும், உழைப்பு அதிகரிக்கும், உயர்வு இருக்கும். குறிப்பாக மிதுன ராசியை சொன்னோம்னா இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது சிறப்பான நேரம்னு சொல்லாங்க. பணியிடங்களில் மூத்த அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. உங்களுடைய வேலையை சரியான நேரத்தில் முடிப்பீங்க, வெற்றி பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தோடு மகிழ்ச்சியான நேரம் கழிக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குறிப்பாக பொருளாதார நிலையில உயர்வு அடைவீங்க. மேலும் இதுவரைக்கும் வாழ்க்கையில இருந்த மறைமுக எதிர்ப்புகள் கூட முற்றிலும் மறையும். போன மாசம் வரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கூட இந்த மாசம் இல்லாம போகுங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க உங்ககிட்ட வந்து சரணடைஞ்சிருவாங்க. புதிய முயற்சிகள் முன்னேற்றம் இருக்குங்க. மனக்கவலைகள் மறந்து மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி தொடரும் தொடரும். உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன்கள் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்குதுங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவு கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வேலை சிறப்பாக செய்வதன் காரணமாக பதவி உயர்வு கிடைக்குங்க. சக ஊழியர்கள் மத்தியில் மதிக்கப்படுவீங்க. மேல் அதிகாரியுடைய ஆதரவு அதிகமாக கிடைக்கும். எல்லா விதமான தடைகள் தாமதங்கள் விலகி வெற்றியாளர்களாக வலம் வர போறீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான நேரம். பொன் பொருள் சேருங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மிதுன ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வருங்க. தொழில முன்னேற்றம் அடைவீங்க. தன்னம்பிக்கை தைரியம் கூடும். எதிர்பார்ப்பு இல்லாத பணவரவு இருக்குங்க. இழுபறியா இருந்த வழக்குகள் கூட பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு சாதகமாக முடியும். புதுசாக சொத்து சேர்க்கை உண்டாகுது. உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். நீண்ட நாட்களாக இழுபறியா இருந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். நீங்க கேட்ட இடத்துல பணம் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. வியாபாரத்தில் ஏற்படுத்த நெருக்கடிகள் நீங்குது. வெளிநாட்டு வேலை தொடர்பு லாபத்தை ஏற்படுத்தும். அரசு பணிகள் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்குங்க. பொன் பொருள் சேரும். புதுசாக வண்டி வாகனம் சேர்த்து வசதிகள் பெறுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை கூடும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் துன்சுலானவங்க நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்குங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரதுல ஒரு ஒன்றுமே குறை இருக்காதுங்க. நெருக்கடிகள் நீங்குது. செல்வாக்கு உயருது. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. உடல் நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகுது. மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு போட்டியாக இருந்தவங்க எதிரிகள் எல்லாமே விலகி ஓடிடுவாங்க. அவங்களால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலக போகுது. இழுபறியான வழக்குகள் விவகாரங்கள் சாதகமான முடிவு கிடைக்குங்க. உங்களுடைய பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இருந்தா கூட வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேருங்க. சொத்து சேர்க்கையும் இருக்கு. தொழில முன்னேற்றம் அடைவீங்க. பெரிய மனுஷருடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. அது லாபத்தை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் கிடைக்குங்க.
முயற்சிகள் சாதகமாக முடியும். ஒரு சிலர் வந்துட்டு புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ விலக போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகும். பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இதனால் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே லாபமாக மாறும். உழைப்பு அதிகரிக்கும். அதற்கேற்ற வருமானம் இருக்குங்க. நீங்கள் நினைச்ச காரியங்களை ஒவ்வொன்றா நடத்துவீங்க. அதே மாதிரி பணியிடங்களில் இருந்த எதிர்ப்புகள் விலகிறதுனால யோகமான மாதம்னு சொல்லலாங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு உயர்வான நிலை உருவாகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உயர்வான எண்ணத்திற்கு சொந்தக்காரங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான காலம்னே சொல்லலாங்க. அனைத்து விதங்களிலும் வெற்றி நினைக்குது. நினச்ச மாதிரி நடத்தி முடிப்பீங்க. புத்திசாலித்தனம் வெளிப்படுது. பெரிய மனுஷங்களோட சந்திப்பு கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே வரவு அதிகமாகும். பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகுதுங்க. யோகமான பலன்கள் உருவாகுது. வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான விஷயங்களையும் முன்னேற்றம் உண்டு. ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு உரிய அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு கட்டி குடியேறுவீங்க. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. வியாபாரம் முன்னேற்றத்திற்கு போகுது. வியாபாரத்தில் லாபம் அதிகமாக இருக்குங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு உங்களோட கனவுகள் நனவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். அதே சமயத்தில் டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நடப்பதனால வெற்றி உங்களை தொடர்ந்து வருங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து தீபம் ஏற்றுவதனால உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்குங்க. செல்வ செழிப்போட சந்தோஷமாக வாழ்வீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா வளர்பிறை நாட்களில் ஞாயிறு மற்றும் செவ்வாய், தேய்பிறை நாளில் ஞாயிறு மற்றும் வியாழன். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம்னு பார்த்தோம்னா பச்சை. அதே மாதிரி எல்லாத்துலேயும் கவனம், வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாதுங்க. வெளியூர் பயணங்களை தவிர்க்கணுங்க. வண்டி வாகனத்தில் பொறுமையாக போகணும், கவனமாக இருக்கணும். புதுசாக எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது. பணத்தில் ரொம்ப கராராக இருக்கணுங்க. ரொம்ப அமைதியை கடைப்பிடிக்கணும். இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க. இந்த நான்கு நாட்களையும் அசால்ட்டாக கடந்துடலாங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்காது. கடவுளுடைய துணை உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். மேலும் இந்த சந்திராஷ்ட இருக்கக்கூடிய தினங்களில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா பத்து பதினொன்று ஆகிய நாட்கள். அதை வந்து நீங்கள் சுப நிகழ்ச்சிக்கு தொடங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி இந்த நாட்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது பல மடங்கு நன்மையில் கொண்டு முடியுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, மிதுன ராசிக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக தான் இந்த இது பிறந்திருக்குங்க. வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. எந்தெந்த விஷயங்களை நல்லா கவனமாக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா அதையெல்லாம் கரெக்டாக ப கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. மற்றபடி அடித்து தூள் கிளப்பலாம். அங்கே நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்குங்க. தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறட்டுங்க. வாழ்த்துக்கள்.